சூரா வாக்கியான்னு சொல்லி போட்டு ஒரு அத்தியாயம் இருக்குதுமா. மாஷா அல்லாஹ், அந்த அத்தியாயத்தை வந்து நாம எல்லோரும் படித்திருப்போம். அந்த அத்தியாயத்துல فَلَوْلَا إِذَا بَلَغَتِ الْحُلْقُومُ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ. இது எல்லாம் உள்வாங்க வேண்டிய வசனங்கள். இது எல்லாம் இந்த மஜ்லிஸ் அல்லாஹ்வுடைய வீட்டுல மாஷா அல்லாஹ் மேன்மையானவர்கள் அல்லாஹ்வுடைய வீட்டில இருக்கிறோம். ஒவ்வொரு நபர்களும் தன்னுடைய ஆட்காட்டி விரலை நெஞ்சுக்கு மேலால வச்சுக்கிட்டு, இந்த இடத்தை நானும் சந்திக்க இருக்கிறேன், என் உயிர் என்னுடைய தொண்டைக்குழியை அடைக்கும், அந்த நேரத்துல வானவர்களோடு பேச இருக்கிறேன். என்னுடைய கேரக்டர் என்ன, நான் என் ரப்போடு எப்படி இருக்கிறேன், எனக்கும் என்னுடைய ரப்புக்கும் மத்தியில உண்டான உறவு எப்படி இருக்குது, என் ரப்பு எனக்கு எவ்வளவு அருட்கொடைகளை தந்திருக்கிறான், அந்த அருட்கொடைகளை அனுபவிக்கக்கூடிய நானே என் ரப்புக்கு விசுவாசம் உள்ளவனாக இருக்கிறேனா, என் ரப்பினுடைய அந்த கண்ணியத்தை நான் மதிக்கிறேனா, என் ரப்பினுடைய அந்த ஒரு அதிகாரத்தை நான் மதிக்கிறேனா? அவன் ஜல்ல வ அலா. அல்லாஹ் யார்? அல்லாஹு யாரு? அல்லாஹு ஜல்ல வ அலா. அவனுடைய கண்ணியம் மிகைத்திருக்கிறது. அவன் மிக்க மேலானவன், அனைத்தையும் படைத்தவன், அனைத்துடைய அதிகாரமும் தன் கைவசம் வைத்துக் கொண்டவன். அந்த ரப்போடு என் உறவு எப்படி இருக்கிறது, அவனுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளை நான் சரியா இருக்கிறேனா, இது எல்லாத்தையும் சிந்திக்க வேண்டிய தருணம் எது? என் உயிர் என் தொண்டைக்குழியை அடைக்கும் பொழுது என் வானவர்களோடு நான் என்ன பேச போகிறேன் என்கிற இந்த சிந்தனை. அப்ப அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இதா பலகத்தில் ஹுல்கூம், உங்களுடைய உயிர் தொண்டை குழியை அடைக்கும். வ அன்தும் ஹீனைதின் தந்துரூன, யாருடைய உயிர் தொண்டை குழியை அடைக்கிறதோ அவரை நீங்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருப்பீர்கள். போறான், பெத்தவன், வளர்த்தவன், ஆளாக்கினவன், படிக்க வைத்தவன், சொத்தை தந்தவன், சொகத்தை தந்தவன், கை நிறைய சம்பளம் எங்க எந்த படிப்புல கிடைக்குமோ அந்த படிப்பை படிப்பதற்காக வேண்டி கடல் தாண்டி உழைத்தவன் மரண படுக்கையில கிடக்கிறான். அவனை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ. நாம இருக்கிறோமே, படைத்த ரப்பு சொல்றான், நாம இருக்கிறோமே, நீ எவ்வளவு நெருக்கமாட்டு பார்த்துக்கிட்டு இருப்ப, இதை விட நெருக்கமாக நாம் பார்த்து கொண்டிருப்போம்.